யானை எவ்வளோ பெரிய பலம் வாய்ந்த மிருகம். அந்த மிருகத்தை ஒரு சின்ன சங்கிலியால் எப்படி கட்டி போட முடிஞ்சது? அதுக்கு என்ன காரணம்? சங்கிலியோட வலிமையான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை, யானையோட எண்ணம் தான் காரணம். சின்ன வயசுல பல முறை முயற்சி செஞ்சு தோத்து போன பழைய எண்ணம் தான் அதோட தற்போதைய நிலைமைக்கு காரணம். முயற்சி செஞ்சாலும் ஜெயிக்க மாட்டேன்ற தாழ்வான எண்ணம் தான் காரணம். இந்த யானை சங்கிலியை இப்போ இழுக்காம இருக்கிறதுக்கு எப்படி பழக்கப்படுத்துவாங்கன்னா, யானையை சின்ன வயசுல இருந்தே பழக்கப்படுத்துவாங்க. ஒரு குட்டி யானையை அதோட சக்திக்கும் அதிகமான கனமான சங்கிலியால கட்டி போடுவாங்க. புதுசாக அதோட கழுத்துல மாட்டின சங்கிலியை அறுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும், பல முறை முயற்சி பண்ணும், ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணும். இப்படி தினமும் பல வழிகளை முயற்சி பண்ணி பார்த்து அதோட எண்ணத்துல அது தோல்வி அடைஞ்சிரும். எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நம்மளால் அந்த சங்கிலியை அறுக்கவே முடியாதுன்ற எண்ணத்துக்கு அது வந்துடும். இப்படியே யானை வளர வளர யானையும் வளரும், கூடவே சங்கிலியும் இணைக்கப்பட்டிருக்கும். எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் அந்த சங்கிலி நம்மளால் அறுக்கவே முடியாது அப்படின்ற தாழ்வான எண்ணமும் அதோட மனசுல ஆழமாக பதிய ஆரம்பிக்கும். என்னதான் யானை எவ்வளோ பெருசாக வளர்ந்தாலுமே சின்ன வயசுல அதோட மனசுல பதிஞ்ச அந்த எண்ணங்கள் மாறாம நிலையா அப்படியே தான் இருக்கும். முயற்சி செஞ்சாலும் முடியாதுன்ற எண்ணம் அதோட மனசுல தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதுதான் அவ்வளோ பெரிய யானையை ஒரு சின்ன சங்கிலியில கட்டி போடுற முறை. பாவம் அந்த யானைக்கு தெரியாது, இப்ப இருக்கிற அதோட சக்திக்கு அந்த சங்கிலியை ஒரு விசை இழுத்தா போதும், அந்த சங்கிலி அறுக்கப்பட்டு அதோட காலுக்கு கீழே கிடக்கணும். ஆனா சின்ன வயசுல அந்த யானைக்கு ஏற்பட்ட அனுபவமும் பழக்கமும் அதை முயற்சியே செய்ய விடலை. ஏன்னா மூளை வீண் முயற்சி செய்யறதை தடுக்கும். அந்த யானையோட மனசுக்குள்ள முடியாதுன்ற எண்ணம் நிலையா இருக்கிற வரைக்கும் அந்த சங்கிலி அதால் அறுக்கவே முடியாது. கடைசி வரை அந்த சங்கிலியோட அது வாழ்ந்துதான் ஆகணும். தன்னோட காலாலையும் பலத்தாலையும் எதையும் நசுக்கி அழிக்கிற தன்மை கொண்ட அந்த யானையை தன்னோட ஆழ் மனசுல பதிஞ்ச நம்பிக்கையின்மையை அழிக்க முடியல. ஏன்னா அது ஒரு ஐந்தறிவு ஜீவன். நாமளும் இந்த யானை மாதிரி எப்பவோ ஒரு காலத்துல செய்ய முடியாத விஷயத்த இப்பவும் செய்ய முடியாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். சின்ன வயசா இருந்த யானையோட வலிமைக்கும் நல்லா வளர்ந்த ஒரு யானையோட வலிமைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏற்கனவே ஒரு வேலையை செஞ்சு தோத்து போன உங்க மனசுல தாழ்வான எண்ணங்களும் அவநம்பிக்கையும் முடியாதுன்ற எண்ணமும் மட்டும்தான் இருக்கும். அது இருக்கிற வரைக்கும் எந்த விஷயத்தையும் உங்களால சரியா செய்யவே முடியாது, எந்த முயற்சியும் எடுக்கவே முடியாது. அதனால உங்க ஆழ் மனசுல ஏற்கனவே படிஞ்சிருக்கிற இந்த தாழ்வான எண்ணங்களையும் அவநம்பிக்கைகளையும் மொத்தமா அழிச்சு உங்க மனசுல நல்ல எண்ணங்களையும் நம்பிக்கையும் துணிச்சலையும் வளர்த்துக்கோங்க. யானைக்கு பலம் உடல்ல இருக்குன்னா நமக்கு பலம் மனசுல இருக்கு. மனசை பலப்படுத்துங்க, அந்த மனசுக்கு தைரியம் கொடுங்க. உங்க மனசுல இருந்த பழைய கசப்பான எண்ணங்களை மொத்தமா அழிச்சு நம்பிக்கையை உங்க மனசுல நிறைச்சிருங்க. எதையும் செய்யறதுக்கான மன உறுதியும் சக்தியும் நமக்கு உள்ளே இருக்குன்னு நம்புங்க. நம்ம ஆழ் மனசு ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப விசித்திரமானது கூட. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கான விளைவுகளை அது நமக்கு கொடுக்கும். நம்ம மனசுல நம்ம எதையும் செய்ய முடியும்னு நினைச்சா அதை செய்யறதுக்கான யோசனைகளையும் வழிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதே செய்ய முடியாதுன்னு நினைச்சா தாழ்வான எண்ணத்தையும் அவநம்பிக்கையும் கொடுத்து அந்த வேலையை செய்யறதுக்கான முயற்சியை ஏற்படுத்தி கொடுக்காது. இதுதான் அந்த யானை கதையில நம்ம பார்த்தது. உங்க மனசுல இருக்கிற இந்த எதிர்மறை எண்ணங்களும் நம்பிக்கையின்மையும் முடியாதுன்ற எண்ணம் அப்படின்ற இந்த சங்கிலி இருக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கை மாற்றம் அடையாது. அந்த சங்கிலி இன்னைக்கே உடைச்சி உங்க வாழ்க்கையை முன்னேற்றுங்க.
மனசோட சக்தியை சரியாக பயன்படுத்தினா நீங்கள் ஆச்சரியப்படும்படியான பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும்.